படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு நீங்கள் பல் துலக்குகிறீர்களா? இந்த கேள்விக்கு நம்மில் பெரும்பாலோர் இல்லை என்றுதான் சொல்லுவோம். காரணம், பல் சுகாதாரத்தை பேணுவதற்கு இரவு தூங்கி காலையில் எழுந்ததும் பல் துலக்குவதுதான் இன்றைய வாழ்க்கை நடைமுறையில் வழக்கமான ஒன்று. நீங்கள் விரைவில் மாரடைப்பை சந்திக்க விரும்பாதவராக இருந்தால் கட்டாயமாக இரவிலும் பல் துலக்க வேண்டும் என்பது சமீபத்திய ஆய்வுகளில் தெரிய வந்திருக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பழக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் ஒரு சில ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும் என்பதை இந்த ஆய்வுகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. வாயில் இரவில் தங்கக்கூடிய பாக்டீரியாக்களில் சில இதயத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. குறிப்பாக இரவில் உமிழ்நீர் ஓட்டம் குறையும் பொழுது வாய்வழி பாக்டீரியாக்கள் பெருகுவதும் இவை இரத்த ஓட்டத்தில் கலப்பதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக ஈறுகளில் இரத்தப்போக்கு, பீரியண்டால்ட் நோய் உள்ளவர்களுக்கு இதயத்தில் தொற்று ஏற்படும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் அந்த ஆய்வில் கிடைத்திருக்கும் தகவல். அதனால் இரவிலும் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு பல் துலக்குவது உடல் நலத்துக்கு ஆரோக்கியம் என்பதுதான் மருத்துவ ஆய்வுகளின் முடிவாக இருக்கிறது.